வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி, மறுபடி மதுரை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய எப்படி என் மகனுக்கு ஒரு பதில் சொல்லணும் கருப்பசாமி. என்னடா மகனே, என்னோட மகனுக்கு பதில் சொல்லணும்.
பதில் சொல்லணும்.
அதனால் கருப்பசாமி எல்லாரும் சொல்கிற மாதிரி அவன் இல்லாமல் போயிட்டானா, இல்லை இருக்கிறானா, இல்லை அவனுக்கு என்ன நடந்துச்சு என்னன்னு எனக்கு தெரியல. அதானே, அதனால் விட தெரியாமல் வந்து போலீஸ் சைடுலேருந்தும் இன்னும் கரெக்டான பதில் வரல. அதே போல் நம்ம வீட்டு சைடுலேருந்து தான் வந்துச்சு அப்படின்னா அதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. வேலைக்கு போனதோடு சரி, இப்போ வரைக்கும் ஒன்றும் கண்ணுக்கு தென்படலை. அதனால் அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. எல்லா பக்கம் போய் கேட்டால் இருக்கிறான், நான் வர வச்சுறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். நான் கேட்குறதுக்கு பதில் மட்டும் சொல்லிடாமான்னு.
சொல்லுங்க.
நீ அவன் இருக்கிறான்னு நீ எப்படி முடிவு பண்ணி இருக்கிறான்னு முடிவு பண்ணியிருக்க?
ஆறு மாதம் கழிச்சு ஃபோனு ரிங்கு.
சரி,
அதுக்கு முன்னால் உங்கள் பையன் படிக்கும்போது லோன் வாங்கியிருக்கேன் மூணு லட்சம் அப்படின்னாங்க. டேட்டு கேட்டால் டேட்டெலாம் தப்பாக சொல்கிறாங்க. அவன் படித்து முடித்தது பதினெட்டு, இவங்க இருபத்தி ரெண்டில் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க.
அதனால் இருப்பானோ அப்படின்னு
இது வந்து நம்ம வாயில் என்ன வருதுன்னு விசாரிக்கிறாங்க.
ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக பதில் வருது.
வருது.
சரி, அதுக்கு வேண்டி நான் போய் மறுபடியும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. சரி சரிப்பா. அதே போல் கருப்பசாமி, சரி சரி, நீ தான் பதில் சொல்லணும். சரி, சரி, நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சு நாளைக்கு ஒரு நாள் வச்சு நாளை மறுநாள் என்னை வந்து பார்க்க முடியுமா?
வரேன்.
வா, நாளான்னைக்கு இதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கிடுவோம். சரியா? இருக்குதுனாலும் இவ்வளோ நாளுக்குள்ளே உனக்கு நான் வரவழைச்சி கொடுத்துறேன்றேன். அத்தனை நாளுக்குள்ளே வந்துட்டேன். இல்லை அப்படின்னாலும் அதுக்கு உண்டான எவிடன்ஸ் உனக்கு கருப்பசாமி அதுக்கும் கண்ணுக்கு காட்டி கொடுத்துறேன்.
சரி.
ரெண்டில் எந்த முடிவு சொன்னாலும் நீ சந்தோஷமாக ஏற்றுக்குவீங்களா?
ஆயிடுச்சுங்க.
இப்போ எத்தனை நாள் ஆச்சு?
ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆச்சு. அதனால் எந்த முடிவு எடுத்தாலும் உனக்கு தீர்க்கமான ஒரு முடிவு.
கரெக்டாக சரி.
இதுக்கு வேண்டிய ஒரு தேடலே இருக்கக்கூடாது. ரெண்டு வருஷமாக தேடாத இடம் இல்லை, போகாத கோவிலும் இல்லை. எங்கே கேட்டாலும் ஆறுதலாக சொல்லி தாட்டி விட்டுறேன், வரவழைச்சிடறேன் போடா அப்படின்னு. அதானே? அதனால் இன்னும் இந்த அமாவாசைக்கு வந்து உனக்கு தீர்க்கமான ஒரு முடிவு உனக்கு எடுத்து உனக்கு நான் சொல்லி தீர்ப்பு வழங்கிடுறேன். எந்த முடிவு எடுத்தாலும் சந்தோஷமாக எடுத்துக்கணும்.
பேசிக்கிறேன்.
நாளைக்கு நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் இன்னையிலேருந்து தலைமேட்டில் வச்சு படுத்து எனக்கு நல்லது நியாயம் கிடைக்கணும், என் மகன் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீ நினச்சி வச்சு படுத்துக்க.
சரி.
நான் வர சனிக்கிழமைக்கு நான் வரும்போது என்கிட்ட இதை மட்டும் திருப்பி கொடு.
சரி.
நீ எதிர்பார்த்ததை விட நல்ல பதிலாக உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்து உனக்கு வர்ற மாதிரி இருந்தால் உனக்கு வரவழைச்சி கொடுத்துறேன்.
சரி. சரி.
இல்லைனாலும் அதுக்கு உண்டான எவிடன்ஸ் கருப்பன் கூப்பிட்டு கொடுத்துருவான். கிட்டவா அம்மாவாசிக்கு முழுசாக ஒரு தீர்ப்பு வழங்கிடுவோம். சரியா? அதை பற்றி கவலையே பட வேண்டாம். எது வளர்ந்தாலும் என் சகோதரங்கிட்ட சொல்லியிருக்கேன், அவனுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒரே பையன், அதனால் அவனுக்கு கரை சேர்த்துறதுக்கு வேணும்.
ஆமாம்.
அதனால் என்ன பிரச்சனைனே தெரியாமல் போயிடுச்சு. தெரிஞ்சாலும் கூட மனசு திருப்தியாக போயிடும், அப்படி தானே? அதனால் அதுக்கு அம்மாவாசைக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். கூடவே வரணும். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பலக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி உடுமலைப்பேட்டை வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனே. சுற்றி பார்த்ததுல இப்போ வெறும் வீடாக இருக்கிறோமேப்பா, அதானே? அதனால் நம்மளும் கருப்பசாமிங்கிற இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம். ஆனால் முன்னேற்றம் எதுவுமே எங்கள் கண்ணுக்கு தென்படலை. இப்படியே காலமும் நேரமும் நேரம் ஓடிட்டே இருக்குமா? இல்லை எனக்கு ஒரு தீர்ப்பு வருமா வராதா? அதானே? அந்த தீர்ப்பு சொல்லிடலாம்ல. போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி எனக்கு கனியில் ஒரு மாலை, உனக்கு எந்த கனி உனக்கு தோணுதோ அந்த கனியில் ஒரு மாலை, அதே மாதிரி மஞ்சளில் ஒரு மாலை, அதில் ஒரு மாலை, அதே மாதிரி ரோஜா பூவில் ஒரு மாலை. சரியா? இது வந்து ஒரு அமாவாசைக்கு வர்ற சனிக்கிழமைக்கு கொண்டுட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக மஞ்சள் எதுக்கு யூஸ் ஆகுது?
உனக்கு என்ன வேணும்? உனக்கு நான் என்ன பண்ணி தரணும்?
திருமணத்துக்கு.
அதைத்தான் நானும் சொன்னேன். அதுக்கு தான் மஞ்சளில் ஒரு மாலை கேட்டிருக்கேன்.
சரி சரி
சரியா? உனக்கு நல்லபடியாக கல்யாணத்தை கருப்பசாமி அடுத்த ஒரு பதினோரு மாதத்துக்குள்ளே, சரியா, என்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு பால் குடம் எடுத்துடணும்.
சரி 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 சரி
சரியா? அதே போல் பதினோரு மாதத்துக்குள்ளே அமாவாசை பௌர்ணமிக்கு ரெகுலராக எனக்கு கனி மாலை மட்டும் கொண்டாந்து போடணும்.
சரி சரி சரி
நாளைக்கு நாளான்னைக்கு வந்து இந்த மூணையும் கொண்டுட்டு வா.
சரி
அப்புறம் ரெகுலராக அமாவாசை பௌர்ணமிக்கு கனி மாலை கொண்டாந்து போட்டுருவோம். பதினோரு மாதம் முடியறதுக்குள்ளே உன்னோட எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்து, நீ நினச்ச மாதிரி உனக்கு நல்லபடியாக பொண்ணும் தேடி அமைச்சு கொடுத்து, கல்யாணத்தை முடிச்சதே ரெட்டை கடை ரெட்டை பொங்கல் எனக்கு கொண்டாந்து வச்சிடணும்.
சரி சரி சரி
வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுறணும். போட்டுருவீல்ல? இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரி
இதை கொண்டு கருப்பசாமி இன்றைக்கே என்னோடய படிவாசலுக்கு நீ வரணும், உன் பிரச்சனை என் பிரச்சனை நீ தீர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறத கொண்டுட்டு போய் கருப்பசாமி என் பேரை சொல்லி நீ கொண்டு போய் வச்சிரு. நான் கூடவே வர்றேன் போ. நாளை மறுநாள் என்னை வந்து பாரு.
எரிச்சல் எரிச்சல்.
உனதான் சொல்லிட்டேன், உனக்கு எந்த கனி தோணுதோ அதில் ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு மந்திரம்
சரியா? அது என் பாதத்தில் விழுகணும். அங்கே பார்த்துக்க, பாதத்தில் விழுந்தால் எவ்வளோ கட்டணும் அப்படின்னு.
சரி சரி
சரியா? அதே போல் ரோஜா பூவும் அதே மாதிரி தரணும்.
பார்க்கலாம்.
அப்படி கொண்டு வந்துடும். நீ எதிர்பார்த்த மாதிரி எண்ணி பதினோரு மாதத்துக்குள்ளே நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். இத்தனை நாளாக போனேன், கரெக்டான பதில் வரல.
ஆமாம் சரி.
என்ன பதில் வந்துச்சு? நான் பண்ணி கொடுத்துட்றேன் போ.
சரி, ஈ வந்துச்சுன்னா ஒன்றும் ஒரு குறையும்
அதைத்தான் நான் சொன்னேன், பண்ணி கொடுத்துட்றேன் போ அப்படின்றேன்.
ஆமாம் சரி.
அப்படியே இல்லையா? அவன் எவ்வளோ நாள் டைம் சொன்னான்?
ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் சொல்கிறாங்க சார்.
நான் பதினோரு மாதத்துக்குள்ள முடிச்சு நீங்கள் கடை வெட்டுறேன்.
சரி
சரியா? பதினோரு மாதம் எச்சான டைம் தான் இருந்தாலும் பதினோரு மாதத்துக்குள்ளே கல்யாணத்தை முடித்து ரெட்டை கடை ரெட்டை பொங்கல் பண்ணிடணும். சரியா? மொதல் பத்திரிக்கை எனக்கு கொடுத்துடணும். நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வ வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி பூளூவட்டி போயிடுச்சு. குறி ஒன்று. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா காஜாப்பட்டம்னு வச்சிருக்கியாப்பா, புதுசாக தொழில் தொடங்கினா ஏன்டா தொடங்கணும்னு நமக்கு இருக்குது. அப்படிதானே? மரியாதைக்கு நம்ம வேலைக்கே போயிட்டு இருந்திருக்கலாம். அப்படியே இல்லையா? அப்படின்னு நான் போய் காலை விழுந்துட்டோம்.
அடையாளம் அடையாளமாக வச்சுருக்கேன்.
அதனால் போய் திறக்கறதுக்கும் முடிய மாட்டேங்குது, திறக்காமல் இருக்கவும் முடியல. அதனால் வீட்டில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை. அப்படியே இல்லையா? இன்னும் கிட்டவா இந்த இதை பிடி. இன்றைக்கே போய் கடையை ஓப்பன் பண்ணுறான். அடுத்த ஒரு மூணு நாளில் வேலை வருது. நம்ம போய்
பத்து ரூபா
இன்னும் முடியல அப்படின்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் கருப்பசாமி உனக்கு உருவாக்க மாட்டேன். நாளையிலேருந்தே போகிற ஓப்பன் பண்ணுறான். இப்படி
கரண்ட்
ஒன்றை அறுத்து வச்சிரு, சரியா? ஒன்றை வந்து நீ பாக்கெட்லேயே வச்சுக்கணும் வர்ற அமாவாசை வரைக்கும். நாளைக்கு போய் ஓப்பன் பண்ணுற, ஓப்பன் இன்றைக்கே போய் ஓப்பன் பண்ணுற. நான் கூடவே இருந்து உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். முதல் ஓப்பன் பண்ணினாலே சுருட்டு மணக்கும். நான் கூட அங்கே தான் இருப்பேன், கனிலேயே கூட வந்துடுறேன், சரியா? அதனால் அடுத்த ஒரு பதிமூணு மாதத்துக்கு பெண்களால் உனக்கு பிரச்சனை வரும், சரியா? அதில் நீ தவிர்த்து நல்லபடியாக எனக்கு தொழில் மட்டும் அமைச்சா போதும் அப்படின்னு சொல்லி தொழில் லைனில் போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லாட்டி கைகட்டி நிற்கிற சூழ்நிலை வரும், சரியா? இது வரைக்கும் வந்துச்சா வரலையா?
ஏன் அம்மாவுக்கு இங்கே நடந்துட்டு
எப்போ வந்துச்சு? வந்துச்சு. மறுபடியும் வருமே. நான் காப்பாற்றுறேன், நான் எல்லா மக்களையும் காப்பாற்றணும், உன்னையும் காப்பாற்றுவேன். ஆனால் நீ போகிற பாதையும் சரியாக இருக்கணும், சரியா? வேணுமுனே ஒருத்தன் கூப்பிடுவான், நீ உன் வேலை என்னமோ அதை பார்க்கணும்ல.
ஆறு ஏழு
அதனால் எல்லாத்துக்கும் நான் காவல் இருக்கக்கூடாது. அதனால் நான் கருப்பசாமி உனக்கு கூட இருப்பேன். ஆனால் நீ என்ன பண்ணணும், நமக்கு வேலை என்ன, ராஜாப்பட்டினுக்கு உனக்கு துணி நான் எடுத்துறேன், உனக்கு நீ புதுசாக தொழில் தொடங்கியிருக்கான் ஆரம்பிக்கணும், அதுக்குண்டான வேலையும் அமைச்சு கொடுத்துறேன். இப்போ போன வாரம் கூட ஒரு பிரச்சனை உனக்கு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்குமே, வந்துச்சா இல்லையா? கேட்குறேன்னு மண்டையாட்டக்கூடாது. அதே மாதிரி மறுபடியும் வரும். ஆனால் பதிமூணு மாதத்துக்கு இதில் தவிர்த்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இப்படி சூழ்நிலை வந்துடும்டாமான்னு, சரியா? நீ இதில் வந்து விளையாட்டுத்தனமாக இருந்துடாத, பிரச்சனை வேறு மாதிரி போயிடும். அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, உனக்கு தொழில் வருமானம் குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. நாசுக்கா வெளியில் வர்றதுக்கு மட்டும் பாரு, சரியா? நாசுக்கா பாம்பும் சாகக்கூடாது, தடியும் உடையக்கூடாது. அப்போ நாசுக்கா நீ எப்படி உள்ளே போனையோ அப்படியே வெளியில் வந்துடும், சரியா? படார்னு வந்தாலும் பிரச்சனை தான். அதனால் அப்படியே பட்டும் படாமல் நாசுக்கா வெளியில் வந்துடும். உன் லைஃபுக்கு அது சரி வராது.
சரியா? அது உனக்கே தெரியும். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் டார்ச்சர், பிரச்சனை, நிம்மதியாக வேலைக்கு போக முடியாது, இப்படி குழப்பத்தோடு இருக்க. அதனால் இதுலேயே உனக்கு பகுதி மண்டல் ஆயிரும். அதனால் நான் சுக்கா வெளியில் வா, நான் கருப்பன் கூடவே இருந்து உனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து நாலு பேர்த்து போல் வாழ வச்சு கொடுத்து என்றைக்கும் உனக்கு சொந்த தொழில் ஆரம்பிச்சியோ எப்போத்துக்கும் உனக்கு சொந்த தொழிலை அமைச்சு கொடுத்துறேன். நானாக சொல்ல வரைக்கும் எங்கேயும் புதுசாக ஆசைக்கு எங்கேயும் மடங்கி போயிடக்கூடாது. போனேனாலும் பிரச்சனையோடு வந்தால் நான் காப்பாற்றி கொடுத்துருவேன். ஆனால் நீ தான் அனுபவிக்கணும். இதில் கொண்டு சிக்க விட்டுருவ, பார்த்துக்கோ. சரியா? பதிமூணு மாத காலம் நேரம் சரியில்லை. அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, நான் கூடவே வரேன். இன்னையிலேருந்து நான் பண்ண வியாபாரம் பண்ணித்தரேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பத்ததில் எந்த உறுப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் திருப்பூர்.